AIADMK I T wing விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் சோதனைகளை திரை போட்டு மறைத்து சாதனை போல ஏமாற்றி விளம்பரம் செய்வதற்கு இந்த முதலமைச்சர் வெட்கி தலை குனிய வேண்டும். வெட்கம் இருந்தால் தானே. மக்கள் இதையெல்லாம் ரசிக்கவில்லை, மாறாக பார்த்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவை அனைத்திற்கும் தங்கள் வாக்கால் பதில் சொல்வார்கள். மதுரையில் பொம்மை முதலமைச்சர் MK.STALIN ரோட் ஷோ என்ற பெயரில் பவனி வருகிறாராம். அதற்காக இரண்டு கிலோமீட்டருக்கு தூர்வாரப்படாத கால்வாயை ஜமக்காலம் போட்டு மறைத்துள்ளது திமுக அரசு. உங்கள் ஆட்சியின் அவலங்களை பார்க்க உங்களுக்கே மனமில்லையா MK.STALIN? இதனை தினமும் கண்டு உங்கள் ஆட்சியின் லட்சணத்தை அறிந்த மதுரை மக்களுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் என்றும், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடாது என்று நீங்கள் உளறி தள்ளிய பழமொழியே உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். மன்னராட்சி என்ற நினைப்பில் இருக்கும் ஸ்டாலினின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்ந்தே தீரும் என்பதற்கு இதுவும் சாட்சி என்று அவர்கள் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.